திருமாவளவன் ஒரு 20 சீட் கூட இவர் கேட்கலாமே, எனக்கு ஏன் கேட்க மாட்டாங்க? ஒரு டிமாண்ட், ஒரு பார்வை, ஒரு விமர்சன பார்வை இருக்கு இல்லையா?
அது வந்து லா ஆஃப் எஸ்டாப்பல் படி நீங்க ஆரம்பத்தில் 2-6ன்னு அக்செப்ட் பண்ணி போயிட்டீங்க. நான் விசிகா குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம். பாமகவை சேர்த்தீங்கன்னா 5 சீட்டு கொடுக்கணும், 5 ஜெயிக்கும். ஜெயித்துட்டு அன்புமணி முதல்வர் பாரு. திருமாவளவனுக்கு கான்ட்ரிபியூஷன் அதிகம்னு நமக்கு தெரியுது.
ஆமா, அதனால தான் கேட்கிறேன்.
நான் மறுக்க வரல. திருமாவளவன் சகோதர வெற்றி வீரர். வன்னியரசு கூட இது பறையர் கட்சிங்கிற மாதிரி பேசுறீங்களேன்னு வருத்தப்பட்டார். நான் அப்படி பேசல. பறையர்கள் அதிகம் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி தானே தவிர, ஆளூர் ஷாநவாஸ் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு யங்ஸ்டர்.
உரிய ஒரு அங்கீகாரத்தை திமுக விசிகா கொடுக்க மாட்டேது தானே, உண்மைதானே?
இது வந்து 19லயே நீங்க 2, இப்போ கம்யூனிஸ்ட் 2, சிபிஎம் 2, சிபிஐ 2, மதிமுக 2, ஒரு லா செட்டில் ஆயிருக்கு அந்த அணியில.
ஓ.
இப்ப விசிகே கொடுத்தீங்கன்னா நாங்க வளர்ந்தோம்னு சிபிஎம் கேட்பாங்க. திருமா ஓட்டு தான் அதிகம்னு நமக்கும் தெரியும். ஆனா அந்த என்னைக்கு திருமா வெளியே வரணும்னா திருமாவை ஒருத்தர் சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா வெளியே வரலாம். இப்போ விஜய் சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டு திருமா வெளியே வரலாம். டாக்டர் ஐயா திருமாவை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டு வெளியே வரலாம். என் தம்பி சீமான் திருமாவை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டு வெளியே வரலாம்.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கியும் திருமாவளவனுக்கு வந்து ஒரு முகம் இருந்தாலுமே கூட அவர் ஏன் வந்து திமுக கிட்ட டிமாண்ட் பண்ண மாட்டாருன்னு ஒரு விமர்சன பார்வை.
ஆப்ஷன் இல்லை, ஆப்ஷன் இல்லை, ஆப்ஷன் இல்லை. நானே சகோதர திருமாவை பார்த்துட்டு வரும்போது சூர்யா ஹாஸ்பிட்டல்ல நான், மாதவன், பிரசாந்த், ரிஷி, எல்லா நண்பர்களும், செல்வின், எல்லா எங்கள் டீம்ல உள்ள எல்லா நண்பர்களும் போய் பார்த்துட்டு வரும்போது, இனிமேல் நீங்க ஒரு அணியை விட்டு வெளியே வரணும்னா சிஎம் கேண்டிடேட்டா தானே வெளியே வரணும்னா, அது இல்லாம வெற்றி பெற்ற அணியிலே இருங்க.
ம். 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 ம்.
நீங்க நம்ம சகாதேவ மாதிரி தானப்பா, யாருக்கு எது நல்லதோ அதுதான் சொல்லுவோம்.
ம். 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 ம்.
நம்ம எதிரிங்கிற லெவல்ல வச்சிருக்க விஜய்க்கே நல்லதுதான் நம்ம சொல்றோம்.
ம்.
ராமதாஸ் விஜய் காம்பினேஷன் வட தமிழகத்துல ரெண்டாவது ரெண்டும்.
இல்ல, சீட் வந்து இப்ப டிமாண்ட் பண்ண மாட்டாரு ஒரு விமர்சன பார்வை இருக்குல்ல. இவர் வந்து கேட்கலாம், கிட்டத்தட்ட ஒரு 20 சீட் கூட இவர் கேட்கலாமே, எனக்கு ஏன் கேட்க மாட்டாங்க? ஒரு டிமாண்ட், ஒரு பார்வை, ஒரு விமர்சன பார்வை இருக்கு இல்லையா?
அது வந்து லா ஆஃப் எஸ்டாப்பல் படி நீங்க ஆரம்பத்துல 2-6ன்னு அக்செப்ட் பண்ணி போயிட்டீங்க.
ஓ.
எல்லாருமே அந்த ஃபார்முலாவுக்கு ஆள்பட்டுட்டீங்க. அப்ப அந்த ஃபார்முலா தான் அவங்க சொல்லுவாங்க.
ஆஹா. ம். ம்.
அதை மீறி பண்ணணும்னா ராஜ்யசபா வாங்கலாம், அந்த மாதிரி ஏதாவது தான் வர முடியுமே தவிர, அப்போ உங்களுக்கு நீங்க மட்டும் வளர்ந்துருக்கீங்கன்னா மதிமுக வளரலையான்னு அவங்க கேட்பாங்க, கம்யூனிஸ்ட் வளரலையான்னு இவங்க கேட்பாங்க.
ம். ம். ஆனா களத்துல வந்து விசிகாவும் அவங்களும் கிடையாது இல்லையா?
உண்மை உண்மை.
ஒண்ணு. ஆ.
நீங்க வந்து எடுத்த எடுப்புல நீங்க வந்து 2 சீட்டுக்கு ஒத்துட்டு போயிருக்க கூடாது இல்ல. ஏன்னா அன்னைக்கு உங்க நிலைமை என்னன்னா, திமுக காங்கிரஸ் பாமகன்னு சேர்த்துக்கிட்டு உங்களை கலத்தி விடுறதுக்கு தான் வசந்தகுமார், விஜயதரணி எல்லாம் வேலை பார்த்தாங்க.
ம். ஓ.
இதே ஜான் ஆரோக்கியசாமி வேலை பார்த்தாரு, என் கூட இருந்துகிட்டே அந்த வேலையை பார்த்தாரு.
ம். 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 லாஸ்ட் எலெக்ஷன்ல 21ல 19ல.
இப்ப 19ல நான் வந்து பாமகவை தோக்கடிக்கிறதுக்கு திருமாவளவனை ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு போகும்போது இவரு காங்கிரஸ் தலைமைக்கு என்ன ரிப்போர்ட் கொடுத்தாருன்னா, எனக்கு காங்கிரஸ் பிடிக்காதனால நான் காங்கிரஸ் சைடுல போய் கதவை தட்டல, அவங்கள்ட்ட எதையுமே கண்டுக்கல.
ஆ. ம்.
மோடி பிடிக்கும், காங்கிரஸ் பிடிக்காதுங்கிறனால.
ம்.
இவர் என்ன பண்ணாருன்னா, காங்கிரஸ் தலைமைக்கு திமுக காங்கிரஸ் பாமகன்னு சொன்னாதான் 40 சீட்டும் வரும்.
ம்.
பாமக இல்லைன்னா 10 சீட்டு போயிடும். நம்ம இந்தியாவை பிடிக்கிறதுல 10 சீட்ல நம்ம மாட்டிடக்கூடாது இந்தியாவை பிடிக்கிறதுல. அதனால பாமக வேணுன்ட்டாரு. அது பெரிய இதாகி சோனியா காந்தி ஸ்டாலின்ட்ட பேச எல்லாமே இதாக பாமக வாரான்னு சொல்றாங்கன்னு சொல்ல அதுல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வசந்தகுமாரும் விஜயதரணியும் பாமக எங்க கூட வராங்கன்னு பேட்டி கொடுக்க, அப்போ நாம வந்து பார்ச்சூன் ஹோட்டல்ல நான் அந்த தலித் ஆக்டிவிட்டிஸ்ட் குமணன், அந்த பொன்பரப்பி தமிழரசன் கூட இருந்த ஐயா குமணனுக்கு நாராயணசாமி, தம்பி பாக்கியராஜ் எல்லாமே வந்து சுனில் கனகோலுவை பார்ச்சூன் ஹோட்டல்ல பார்த்தேன்.
ஆஹா. ம்.
ஹோட்டல் பேர் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த மேரிஸ் ஹோட்டலுக்கு அடுத்தால.
ம். ஆஹா.
அங்கே போய் பார்த்து நீங்க விசிகாவை சேர்த்து, அப்போ சுனில் கனகோலு வரும்போதே தான் சொன்னார், சார் நீங்க சொன்னதை கேட்டிருந்தா நாங்கள் 2016 ஆட்சிக்கு வந்துடுவோம் சார், நீங்க சொன்னதெல்லாம் கேட்காம போனது சார் தான் சார் தப்பா போயிட்டுன்னு நாராயணசாமி பாக்கியராஜ் இருக்கும்போது என்கிட்ட அவர் சொன்னார். அப்ப இப்போ என்ன பண்ண சுனில்னு கேட்கும்போது, பாமக விசிகால என்ன நினைக்கிறீங்க தலைவர் அதை பற்றி ஒரு கிளியர் கட் இன்புட்ஸ் எடுக்க விரும்புறாருன்னு சொன்னாப்புல.
ம்.
நான் விசிகா குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம், பாமகவை சேர்த்தீங்கன்னா 5 சீட்டு கொடுக்கணும், 5 ஜெயிக்கும், ஜெயித்துட்டு அன்புமணி முதல்வர் பாரு, நீங்க மாட்டிக்கிடுவீங்க 21க்கு, அதனால விசிகாவை சேருங்க, 2 சீட்டு கொடுப்பாங்க, 2 உதயசூரியனில் கூட கொடுத்துக்கலாம் அப்பதான் நான் சொன்னேன்.
ம்.
அப்புறம் 1 உதயசூரியன் 1 தனி வாங்கினாங்க, இதில் நீங்க போங்கன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா.
அவர் வந்து ஸ்டாலின்ட்டு அதை ப்ரெஷர் பண்ணிட்டு இருந்தார், விட்டுறக்கூடாது விசிகாவன்னு சுனில் கனகோலு. நான் அப்புறம் கனிமொழி அவங்கள்ட்ட விசிகா தான் பெற்று பாமக அவங்களுக்கு நஷ்டங்கிறத சொன்னேன். ஆனால் ஒரு கட்டத்துக்குள்ள கனிமொழியே சொன்னாங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சே சார் என்ன செய்யுங்கிறத அண்ணன், முடிஞ்சு போச்ச அண்ணன் என்ன செய்யறங்கிறத சொன்னாங்க. இல்லை இல்லை இல்லைம்மா நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், பசிப்பிணி மருத்துவர்னு டாக்டர் ராமதாஸ் வந்து எடப்பாடி சொல்கிறாரு, நீங்கள் மோடியை பார்த்துக்கிட்டு இந்த அணியில் இருக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வியை வைங்க, கண்டிப்பாக சோனியா காந்தி வந்து உங்கள் டைம்ஸ் உங்கள் கருத்தை ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லும்போது கடைசி கட்டத்தில் ஸ்டாலின் உறுதியாக திருமாவளவன் வேணும்னு நின்னதுனாலையும் கனிமொழி நீங்கள் எடப்பாடியை டாக்டர் ராமதாஸ் புகழ்ந்துட்டு இருக்காருங்கிறத சொல்லி சோனியாவை கன்வின்ஸ் பண்ணதுனாலையும் தான் 19 வந்து திருமாவளவன் வந்து விசிக்காங்க நின்னாங்க.
ம். எஸ்.
அதுதான் 19 வெற்றி தான் 21 வெற்றியும் காரணம், 24 வெற்றியும் காரணம், இன்னைக்கு வர தொடருது. ஆனால் கண்ணெதிர நமக்கு திருமாவளவனுக்கு கான்ட்ரிபியூஷன் அதிகம்னு நமக்கு தெரியுது.
ஆமா, அதனால தான் கேட்கிறேன் நான். ஆ.
நான் மறுக்க வரல, திருமாவளவன் சகோதர வெற்றி வீரர், வன்னியரசு கூட இது பறையர் கட்சிங்கிற மாதிரி பேசுறீங்களேன்னு வருத்தப்பட்டார்.
ம். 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 ம்.
நான் அப்படி பேசல, பறையர்கள் அதிகம் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி தானே தவிர, ஆளூர் ஷாநவாஸ் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு யங்ஸ்டர், பாலாஜி வன்னியர்.
ம். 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 ம்.
அப்போ கூட திருமாவே சொன்னார், கலைக்கு டிக்கெட் கொடுக்க முடியலன்னே உங்கள் தம்பிக்கு, எனக்கு வன்னியருக்கு டிக்கெட் கொண்டு நிர்பந்தம் இருக்குன்னு கே கே நகர் சரவணபவன் ஹோட்டலில் அன்னைக்கு பார்க்கும்போது சொன்னார்.
ஆமா. ம்.
அன்னைக்கு உள்ள எலெக்ஷனில் நான் தோற்று போனேன், அது 11. அப்புறம் அதே பாலாஜி எம்எல்ஏ ஆகி பவர்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறார்.
ம். ஆமா.
ஸோ நான் கட்சி பொதுத்தளத்துக்கு கொண்டு போறாரு, கன்சிஸ்டண்டா சில இஷ்யூஸ் எடுக்கிறாருங்கிறத நான் மறுக்க வரல.
ஆனா ஒரு உரிய ஒரு அங்கீகாரத்தை திமுக விசிக கொடுக்க மாட்டேது தானே, உண்மைதானே?
இது வந்து 19லயே நீங்க 2, இப்போ கம்யூனிஸ்ட் 2, சிபிஎம் 2, சிபிஐ 2, மதிமுக 2, ஒரு லா செட்டில் ஆயிருக்கு அந்த அணியில.
ஓ.
இப்ப விசிகே கொடுத்தீங்கன்னா நாங்க வளர்ந்தோன்னு சிபிஎம் கேட்பாங்க, நாங்க அப்போ திமுகவும் நாங்க வளர்ந்துருக்கோம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது ஸ்டாலினும் திருமாவளவனும் செய்ய வேண்டிய முடிவு.
ம்.
ஆனா சிக்கல் இருக்குங்கிறத நான் சொல்றேன்.
ம். ம். ம்.
நீங்க 2க்கு சம்மதிச்ச, நீங்க 2 சீட்டுக்கு சம்மதிக்கக்கூடிய காலகட்டம், 5 சீட்டு பாமக கொடுத்தா அவங்க ஜெயிப்பாங்கிற ஒரு காலகட்டம்.
ம். ம். புரியுது.
அப்போ ஸ்டாலின் தான் ஜெயித்தாலும் அன்புமணி சிஎம்னு அடுத்தால போவாங்க. விடுதலை சிறுத்தைகள் தான் நமக்கு பலமான ஒரு கூட்டணின்னு விடுதலை சிறுத்தைகளை ஸ்டாலின் பிக்ஸ் பண்றாரு.
இப்போ இந்த 26லயுமே வந்து இப்போ இந்த கூட்டணி கட்சி எல்லாருக்கும் ஒரே மாதிரி அதே அந்த 6 சீட்டு, அதிகபட்சமாக ஒரு 8 சீட்டு தான் திமுக கொடுக்குமா, இல்லை அதுக்கு மேலே கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதனால பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்.
வெற்றி கூட்டணினால எல்லாரும் ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட்.
ம்.
நீங்க இதே திருமாவளவன் எடப்பாடி கிட்ட போய் 20 சீட்டு வாங்கினாலும் ஒண்ணு கூட ஜெயிக்காத, ஒன்னும் ஜெயிக்காத.
ம். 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 26ல.
26ல எடப்பாடி கிட்ட 20 சீட்டு வாங்கினாலும் ஒண்ணு கூட ஜெயிக்காத.
ம்.
எப்படி எடப்பாடிக்கு இங்க ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்கு?
ம்.
நீங்க திருமாவளவன் தெரியாத சின்ன பிள்ளையா இது?
ம்.
அது பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலித்தவள நட்பாயிரம்னு அவருக்கு தெரியாதா?
ம். ம்.
கண்டிப்பா அவருக்கு தெரியும்ல அது.
ம்.
அப்போ அவர் அதுல என்ன வருவாரு? விக்கிரவாண்டியை பார்ப்பார். விக்கிரவாண்டியில 36% வாக்கு ரெட்டலைக்கு இருந்தது.
ம்.
தேர்தலுக்கு முன்னாடி சீமான் அதிமுக போராட்டத்தை, அப்பாவின் சர்வாதிகாரத்துக்கு எதிரான அதிமுக போராட்டத்தை சீமான் கட்சிக்காரங்க ஆதரிச்சாங்க. எல்லா இதுலயும் நாங்க ஆதரிக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, நான் ஜெயலலிதாவை ஆதரிச்சிருக்கேன்னு சீமான் ஓட்டு கேட்டார். அண்ணாமலை எடப்பாடி அடிச்சுதான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு ஓட்டை கேட்டார்.
ஆமா.
அன்னைக்கு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொன்னது அண்ணாமலை தான், சீமான் சொல்லல. சீமான் அதிமுக ஜெயலலிதாவை ஆதரிச்சுன்னு தான் சொன்னார். நம்ம கரெக்டா பேசணும்.
ஆமா, ஆமா.
சீமான் தம்பிங்கிறதுக்காக நம்ம வரலாற்று நிகழ்வுகளை மாற்றி மறிச்சு தெற்றி திருச்சி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
கரெக்ட். ம்.
என்ன ரிசல்ட் வந்தது? இதே சீமான் சொன்னாரு, நானும் என் தம்பி விஜயும் சேர்ந்து உதயநிதி ஸ்டாலினை விட மாட்டான்னாரு.
ஜெயம். ஆம். ஆமா.
மக்கள் அதெல்லாம் பெருசாட்டே பொருட்டாட்டே எடுக்கல, இது சம்பந்தம் இல்லாத அரசியலை பேசுறாங்கன்னு நினைச்சாப்புல.
ம்.
எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை.
ம். ம்.
கடைசியா சீமானுக்கு என்ன வந்தது?
ம்.
பழைய ஓட்ட சீமான் எடுக்கிறதே அவருக்கு பெருமைங்க, குறைஞ்சிடக்கூடாது, 0.5% கூடணும்னு நான் ரிஷி கிட்ட சொன்னேன், ஜானு கிட்ட சொன்னேன், அன்னூர் ஜான் நண்பர் ஒருத்தர், ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நண்பர், அவர்கிட்ட சொன்னேன்.
ம். ஓ! சரி, சரி. ஆ.
கடைசியில சீமான் வந்து 1% ஓட்டு தான் உயர்ந்தார்.
ம்.
36% அதிமுக ஓட்டுல சீமான் அதிமுக போராட்டத்துக்கு ஆதரிச்சு அவர் பெற்ற பலன் 1% ஓட்டு.
ம்ஹ்ம்.
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அண்ணாமலை அடிச்சு பேசி எடுத்தது 12% வாக்கு. பாமகவுக்கு எதிராக ரெட்டேல ஓட்டுல 23% ஸ்டாலினுக்கு விழுந்தது, உதயசூரியனுக்கு விழுந்தது.
ம். ம்.
உதயநிதி ஸ்டாலின் தான் அதை இது பண்ணாப்புல. அப்பதான் நான் சொன்னேன், லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதி ஸ்டாலின் விஜய் டீல் பண்ணிட்டாரு, விஜய்க்கு கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு விக்கிரவாண்டியில எந்த தாக்கமும் கிடையாது, தப்பு கணக்கு போடுறாங்க விஜய்ங்கிறதே நான் சொன்னேன்.
ம். ம். ம்.
இப்போ இதுல கான்செப்ட் என்ன, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை.
ம்.
அப்ப விடுதலை சிறுத்தைகள் அதிமுக கூட்டணி சேர்ந்தா எடப்பாடிட்ட இருக்கிறதே பெருமளவு வன்னியர் ஓட்டு தான்.
ம். ஆமா.
அதுல 12% ஒரு டாக்டர் ராமதாஸுக்கும் ஒரு 5-6% வன்னியர் ஓட்டு, இன்னொரு அவரும் வன்னியர் தான், அந்தியூர் சிவாவா வன்னியர் கேண்டிடேட், அவர் திமுகவுக்கும் போயிருக்கும்.
அதிமுக. ம். ம். ஆமா. ஆ.
அப்ப இந்த வன்னியர் ஓட்டுகள் திருமாவளவனுக்கு வருமா வருமான்னு கேட்கிறேன்.
வராது. இல்ல வராது சார்.
வராது இல்ல. அப்ப பொருந்தா கூட்டணி ஆயிரும் இல்ல, எலி தவள நட்பாயிரும் இல்ல.
ம். ம்.
அப்ப ஜெயலலிதா தலைமையில இருந்த கட்சியின் தன்மை வேற, எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கக்கூடிய கட்சியின் தன்மை வேற.
ம்.
38% சேலத்துல, 35% விழுப்புரம் சிதம்பரத்துல இருக்கக்கூடிய கட்சி திருநெல்வேலியில 8% எடுக்குது, ராமநாதபுரத்துல 9 எடுக்குது, தேனியில 13 எடுக்குது.
ம். ம்.
ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்துல இப்படியா இருந்து அதிமுக.
ம். ம்.
சோ இந்த வாக்கை நம்பி திருமாவளவன் சேர்ந்தா 10 வருஷம் அரசியல் அடிபட்டு போகும். புரியுதா தம்பி?
புரியுது, புரியுது சார்.
திருமாவளவனுக்கு புரியாதது இல்ல.
ம். ம்.
11ல சேரும் போதே நான் கேட்க ஹோட்டல்ல வச்சு சொன்னேன், பாமகவோட வீணாத் பண்ணிட்டீங்கன்னே அது ஒத்துக்கிட்டாரு என்கிட்ட.
ம். ம்.
சகோதரர் திருமா என்கிட்ட ஒத்துக்கிட்டாரு.
ம்.
அப்பதான் சொன்னாரு, உங்க தம்பிக்கு என்னால் டிக்கெட் கொடுக்க முடியல, வன்னியருக்கு டிக்கெட் கொடுக்க முடியல, நிர்பந்தம் இருக்குது, பாலாஜிக்கு நான் கொடுக்குறேன், உங்க தம்பிகிட்ட சொல்லுங்கன்னு என்கிட்ட அன்னைக்கு சொன்னாரு.
ம்.
அப்ப நானே அவர்கிட்ட முகத்துக்கு நேரம் தான் சொன்னேன், நான் தம்பி என் கண்ணன் கூட உண்டு பிறந்தாது.
ம்.
அப்போ இதை அனுபவிச்சாச்சு. மீண்டும் 26ல பெரிய பாமகவா இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி சேர்ந்து அடி வாங்குறதுக்கா?
வேண்டாம். ஆமா.
புரியுதுல்ல உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
அப்போ வெற்றியில முதல்ல காட்டணும். திருமா ஓட்டு தான் அதிகம்னு நமக்கும் தெரியும்.
ம்.
ஆனா அந்த என்னைக்கு திருமா வெளியே வரணும்னா திருமாவை ஒருத்தர் சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா வெளியே வரலாம். இப்போ விஜய் சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டு திருமா வெளியே வரலாம்.
ம். ம்.
டாக்டர் ஐயா திருமாவை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டு வெளியே வரலாம். என் தம்பி சீமான் திருமாவை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டு வெளியே வரலாம்.
ம்.
புரியுதுன்னு நினைக்கிறேன்.
புரியுது, புரியுது சார்.
நான் இதைத்தான் சூர்யா ஹாஸ்பிட்டல்ல தம்பி சகோதரர் திருமாவளவனுக்கு நான் சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
உங்களை என்னமே யாராவது சிஎம் கேண்டிடேட்டா சொல்லுவீங்கன்னா கன்ஷிராம் முலையாம சொன்ன மாதிரி டாக்டர் ஐயா தொடர் தோல்வியில திருமாவை சொல்லி தான் நம்ம நிற்க முடியும்னு ஒரு எலெக்ஷனுக்கு வந்தாருன்னா அதை ஏத்துக்கலாம்.
ஆமா. ம். ம்.
ஏன்னா அவங்களும் பெரிய ஃபோல்ட்ஸ், ஆனா வெற்றி கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா.
காரணம் இந்த பரேட் சமூக ஓட்டு எதிராக பிளே பண்ணிருது.
ஆமா. ஆமா.
அப்போ அது அந்த ஸ்ட்ராட்டஜில இருந்து எப்படி மாறுதுன்னா, அரசியல்ல வந்து நிரந்தர எதிரிகளும் இல்ல, நிரந்தர நண்பர்களும் இல்ல, அண்ணன் தம்பி ஒரு தாய் மக்கள் கை கொடுக்க வேண்டியதுதான்.
ம்.
ஒருக்கா குலுக்கிட்டு தானே இருந்தாங்க 2011ல, அது ஒர்க் அவுட் ஆகல.
ஆமா, ஆமா, ஆமா.
அது காரணம் வேற ரீசன்ஸ். ஸோ திருமாவுக்கு வெற்றி வீரரா போறது பெரிய பெரிய சாதனை. இன்னும் சொல்ல போனா பழைய சமூகம் தான் வட தமிழகத்துல காமராஜருக்கே பேக்கிங் கம்யூனிட்டி 52 57 62ல பழைய சமூக ஆதரவுல தான் காமராஜ் வட தமிழகத்தை வென்றுட்டு இருந்தார். நாயுடு, ரெட்டி, முதலியார், பிள்ளை, உடையார், பிராமணர், செங்குந்தர், யாதவர்னு முஸ்லீம்னு கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டு பறையர் கன்சல்டேஷன்ல தான் கக்கன் மதுரக்காரரு, பறையர் சமூகம், பரமேஸ்வரன், ஜோதி அம்மாள், இளைய பெருமாள், இப்படி பல சிவசண்முகம் பிள்ளை அவர் சபாநாயகராக இருந்தார், பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்.
ம்.
பிள்ளை டைட்டிலுங்கிறதுனால அவர் வெள்ளாளர் கிடையாது, பறையர் சமூகம். இப்படி இவங்களுக்கு பவர்ஃபுல் போஸ்ட்டை கொடுத்து பவர்ஃபுல்லாக பறையர் கம்யூனிட்டியை ஹேண்டில் பண்ணி தான் காமராஜ் 3 எலெக்ஷன்லையும் வெற்றி பெற்றார். அதே தான் எம்ஜிஆர் 77, 80, 84 வெற்றி பெற்றார். இன்னைக்கு திருமாவளவனை வச்சு ஸ்டாலின் வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாரு. இதுதான் இன்னைக்கு வடதமிழ அரசியல். இதே திருமாவளவன் அதிமுக அணிக்கு போனா ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அது இதே விக்கிரவாண்டியில அதிமுக ஓட்டை 1% போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த சீமான் ஈரோடு கிழக்குல 10% KP Munusamy பெரியாருக்காக சீமானை விமர்சிச்சோம், இவர் ஜெயக்குமார் விமர்சிச்சோம், CV Shanmugam போன்றவர்களை விமர்சிச்சோம், செல்லூர் ராஜு நோட்டாக்கு போடுங்கன்னு சொன்ன பிறகும் சீமான் வந்து பெரியார் இஷ்யூல திமுக, அதிமுக, விஜய் 3 வரையுமே எதிர்த்து 10% உயர்ந்தார். அப்ப இஷ்யூ பேஸ்டா சீமான் உயர முடியுது. எடப்பாடி கிட்ட கண்ட்ரோல் இல்லை.
ம். ம்.
எடப்பாடி கிட்ட கண்ட்ரோல் இருந்தா பெரியார விமர்சிக்கும் போது வந்து சீமான் வந்து ஓட்டு கூடி இருக்க கூடாது. 23% ஓட்டுல பெரியார விமர்சிச்சு அவர் கூடுறாரு. அப்ப இந்த அரசியல் களம்ங்கிறது எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய ஓட் டிரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டியும் கேள்விக்குறி. அது திருமாவளவனுக்கும் சீமானுக்கும் வட தமிழகத்துல வர்றதுக்கு சுத்தமா இல்லை.